ஹைனாயும் கிடையாது, நரியும் கிடையாது. ஹைனா கழுதுப்புலி வேறு மாதிரி இருக்கும், வித்தியாசமாக, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏ
This is the border point between Tanzania and Kenya.
வந்தாச்சுங்க. இதுதான் வந்து டென்சேனியா கென்யா பார்டர். இங்கே இருக்கு பாருங்க கெனி. சார் நம்ம ரேஞ்சர் பாருங்க, கையில் பயங்கரமாக. இங்கே பாருங்க, இந்த பக்கம் டென்சேனியா TZ. So இதுதான் இந்த இரண்டு நாடுகளுக்கான இன்டர்நேஷ்னல் பவுண்டரி. ஸோ அந்த பக்கம் டன்சேனியா, இந்த பக்கம் கென்யா. பார்டரில் நிற்கிறது இதுதான் முதல் முறை. பல பார்டர், பல land border, sea border, river border, lake border எல்லாத்தையும் கிராஸ் பண்ணியிருக்கோம். முதல் முறையாக ஒரு forest border, wild life border இங்கே தான் அங்கே வந்து பார்த்துக்கிறோம். வந்து சேர்ந்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இனிமேல் தான் நிறைய.
Hunted by the lion.
Lion தான் மோஸ்ட்லி வந்து ஹண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாரு. சாப்பிட்டுட்டு ஒழுங்காக சாப்பிடாம போயிருக்கு, எல்லாம் எலும்பெல்லாம் விட்டு போயிருக்கு எல்லாம். இது அங்கே ஒரு குட்டி இம்பாலா நிற்க போகுது பாருங்களேன், தெரியுதா?
One is there.
A the small Impala அங்கே ஒன்று போகுது பாருங்க நடந்து இதுகளுக்கு இடையில.
Thomson Gazelles.
Thomson Gazelle.
Not Impala.
No.
ஓ, இது இம்பாலா இல்லைங்க, கசல்ஸ், தொம்சன் கசல்ஸ். தெரியுதா? ஓடுதா? நேற்று கூட பார்த்தோம்.
No.
குட்டி நதி இங்கே பாருங்க, நடு இதில் பாயுது. இந்த ஓடை நல்லா இருக்குதுப்பா பார்க்கறதுக்கே, காட்டுக்குள்ள ஓடை. ஹைனாவை பார்த்து விட்டோம். ஜாம்பியாலையும் பார்த்தோம். ஓ, அட்டகாசமா இருக்கு ஹைனா. இந்த வண்டிக்கு தாங்குதுங்க சஃபாரி வெஹிக்கிள் இணையா போகுது. 1 2 இங்கே ஒரு கூட்டமாக நின்றுருக்கு, எல்லாம் பெருசாக. தந்தம் பார்த்தீங்களா எத்தச்சோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாமி, இதுக்கு தாங்க வந்து மிகப்பெரிய லெவலில் சான்ஸே இல்லை. ஐயோ, எவ்வளோ பெரிய தந்தமாக இருக்குது அந்த ரெண்டு பக்கமும். ஆப்பிரிக்கன் நம்ம ஊர்லேயும் யானைகள் இருக்குது, பட் ஆப்பிரிக்கன் யானைகள் இன்னும் நல்லா பெருசாக இருக்கும். அந்த தந்தங்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இவ்வளோ பெரிய தந்தங்கள் இதெல்லாம். ஏய், வித்தியாசமாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் செமையாக இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி பார்க்கவே முடியாது.
Kinyanjui Kitare Lesoi.
ஓடிடுச்சுங்க பார்த்த உடனே. வழக்கமாக நம்மளை நோக்கி தானே வரும் ஏதாவது சாப்பாட்டுக்காக. இது என்ன அப்படியெல்லாம் பார்க்குது, யாரா அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Here we go, we slowly move.